சற்றுமுன் வெளியான தகவல். ரிசர்வ் வங்கி வைத்துள்ள தங்கத்தின் மதிப்பு இப்போது எவ்வளவு தெரியுமா? அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மற்றவர்களுக்கு தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணிக்கோங்க. தங்கத்தின் விலை உலக வரலாற்றில் இதுவரை இல்லாத அளவுக்கு உயர்ந்துள்ளது. இதன் காரணமாக தங்கத்தின் விலை இந்தியாவிலும் மிகப்பெரிய அளவில் உயர்ந்துள்ளது. 22 கேரட் தங்கம் விலை ஒரு சவரன் 71,560க்கு விற்பனையாகிறது. கிட்டத்தட்ட ஒரு சவரன் செய்கூலி சேதாரம் எல்லாம் சேர்த்து 80,000ஐ நெருங்கி விட்டது. தங்கத்தின் மதிப்பு உயர்ந்துள்ளதால் ரிசர்வ் வங்கியின் தங்க கையிருப்பு மதிப்பும் ஏப்ரல் 11ஆம் தேதியுடன் முடிந்த ஒரு வாரத்தில் ரூபாய் 12,000 கோடி அளவுக்கு அதிகரித்திருக்கிறது. தங்கம் வாங்குவது இனி வரும் நாட்களில் எளிதானதாக இருக்காது. பொருளாதார நிலையற்ற தன்மை, உலக நாடுகளிடையே ஏற்பட்டிருக்கும் பதட்டம் மற்றும் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் எடுத்த பல்வேறு முடிவுகள், பங்கு சந்தைகளில் ஏற்பட்டு மாற்றங்கள் போன்ற காரணங்களால் பலரும் தங்கத்தின் முதலீடு செய்ய தொடங்கியுள்ளார். பங்கு சந்தைகளில் முதலீடு செய்ய பலரும் தங்கத்தின் முதலீடு செய்ய தொடர்ந்து ஆர்வம் காட்டி வருவதால் சர்வதேச சந்தையில் தங்கத்தின் விலை கடுமையாக அதிகரித்திருக்கிறது. இந்த காரணமாக தங்க நகைகளை அதிகம் குவித்து வைத்துள்ள நகைக்கடை உரிமையாளர்கள் மிகுந்த உற்சாகத்தில் உள்ளார்கள். தங்கம் விலை கடந்த ஓராண்டில் ஒப்பிடும்போது கிட்டத்தட்ட 20,000 என்கிற அளவில் உயர்ந்துள்ளது. கடந்த 4 ஆண்டுகளுடன் ஒப்பிட்டால் 30,000 என்கிற அளவில் உயர்ந்துள்ளது. இதன் காரணமாக நகையில் தங்கத்தில் முதலீடு செய்பவர்கள் உற்சாகத்தில் இருக்கிறார்கள். இந்தியாவில் தங்கத்தின் மதிப்பு உயர்வு காரணமாக ரிசர்வ் வங்கி கைவசம் உள்ள தங்கத்தின் மதிப்பும் மிகப்பெரிய அளவில் உயர்ந்து விட்டது. ரிசர்வ் வங்கி அதிகாரப்பூர்வமாக வெளியிட்ட தரவுகளின்படி ரிசர்வ் வங்கியின் கையிருப்பில் உள்ள தங்கத்தின் மதிப்பு கடந்த ஒரு வாரத்தில் ரூபாய் 11,986 கோடியாக அதிகரித்திருக்கிறது. இதன் மூலம் ரிசர்வ் வங்கியின் கையிருப்பில் உள்ள தங்கத்தின் மதிப்பு ரூபாய் 6,88,492 கோடியாக உயர்ந்திருப்பதாக கூறப்படுகிறது. ரிசர்வ் வங்கி வைத்துள்ள தங்க கையிருப்பின் மதிப்பு அதிகரிப்பு கடந்த ஓராண்டாகவே தொடர்ந்து நடந்து வருகிறது. கடந்த ஓராண்டில் மட்டும் RBI கையிருப்பில் இருக்கும் தங்கத்தின் மதிப்பு கிட்டத்தட்ட 3 மடங்காகி உள்ளதாகவும், இதனுடன் மத்திய ரிசர்வ் வங்கி தங்க கையிருப்பை அதிகரித்து வருவதாகவும் கூறப்படுகிறது. ஏனெனில் சர்வதேச அளவில் நிலவும் பல்வேறு அபாயங்கள் காரணமாக இந்தியா வெளிநாடு வங்கிகளில் வைத்திருந்த தங்க கையிருப்பை சொந்த நாட்டுக்கு மாற்றும் நடவடிக்கையும் மேற்கொண்டுள்ளதாக கூறப்படுகிறது. சீனா அமெரிக்கா வர்த்தக போர், உலக நாடுகளுக்கு எதிராக ட்ரம்ப் விதித்த வரி முறை, ரஷ்யா உக்ரைன் போர், பொருளாதார மந்த நிலை போன்ற காரணங்களால் பல்வேறு நாடுகளில் பொருளாதாரத்தில் நிலையற்ற தன்மை ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக தங்கம் மட்டுமே பாதுகாப்பான முதலீடு என பலர் நம்புவதால் அதில் முதலீடு செய்கிறார்கள். இதன் காரணமாக தங்கம் விலை தொடர்ந்து உயர்ந்து வருவதாக கூறப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் UPS versus NPS மத்திய அரசு ஊழியர்களுக்கு புதிய ஓய்வூதிய திட்டம். அதாவது ஏப்ரல் 1 முதல் மத்திய அரசு ஊழியர்களுக்கு ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்திற்கான வசதி கிடைத்துள்ளது. தேசிய ஓய்வூதிய முறையின் கீழ் கவர் செய்யப்பட்டுள்ள ஊழியர்கள் UPS ஐ தேர்வு செய்யலாம். NPS எனப்படும் தேசிய ஓய்வூதியம் அமைப்பிற்கும் UPS எனப்படும் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்திற்கும் உள்ள வித்தியாசம் என்ன? NPSஐ தேர்ந்தெடுத்த ஒரு ஊழியர் UPSக்கு மாற முடியுமா? யாருக்கு எது சிறந்தது? அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது இந்த மாத தொடக்கத்தில் UPS நடைமுறைக்கு வந்தபோது மேலே உள்ள கேள்விகளுடன் இன்னும் பல கேள்விகள் மத்திய அரசு ஊழியர்களின் மனங்களில் இருந்தன. மத்திய அரசு ஊழியர்களுக்கான NPSஇன் கீழ் ஒரு விருப்பமான மத்திய அரசால் அறிமுகப்படுத்தப்பட்ட UPS April 1, 2025 அன்று நடைமுறைக்கு வந்தது. ஏப்ரல் 1, 2025 அன்று பணியில் இருக்கும் தேசிய ஓய்வூதிய முறையின் NPS கீழ் உள்ள எந்த ஒரு மத்திய அரசு ஊழியரும் UPSஐ தேர்வு செய்ய தகுதியுடையவர் ஆகிறார். ஓய்வு பெற்ற ஊழியர் UPSக்கு தகுதியுடையவரா? அதாவது மார்ச் 31, 2025 அன்று அல்லது அதற்கு முன் ஓய்வு பெற்ற பரிந்துரைக்கப்பட்ட நிபந்தனைகளை பூர்த்தி செய்யும் என்பிஎஸ்ஸின் கீழ் எந்த ஒரு மத்திய அரசு ஊழியரும் யூபிஎஸ்க்கு மாறலாம். இறந்த சந்தாதாரரின் சட்டப்பூர்வமாக திருமணமான மனைவியும் யூபிஎஸ்க்கு தகுதியுடையவர். அதேபோல யூபிஎஸ்ஐ தேர்வு செய்ய நிரப்ப வேண்டிய படிவங்கள் என்ன? ஏப்ரல் 1, 2025 அன்று அல்லது அதற்கு பிறகு பணியில் சேரும் புதிதாக பணியமர்த்தப்பட்ட மத்திய அரசு ஊழியர்கள் படிவம் ஏ ஐ நிரப்ப வேண்டும். யூபிஎஸ் கீழ் வர தற்போது என்பிஎஸ்ஸில் சந்தா செலுத்திய தகுதியுள்ள மத்திய அரசு ஊழியர் படிவம் A2 ஐ நிரப்ப வேண்டும். படிவத்தை ஆன்லைனில் அல்லது நேரடியாக சந்தாதாரர் பணிபுரியும் அலுவலகம், தலைமை டிடிஓ விடம் சமர்ப்பிக்கலாம். யூபிஎஸ் கால வரம்பு, அதாவது மத்திய அரசு ஊழியர் ஏப்ரல் 1, 2025 முதல் 3 மாதங்களுக்குள் இந்த விருப்பத்தை பயன்படுத்த வேண்டும். ஏப்ரல் 1, 2025 அன்று அல்லது அதற்கு பிறகு மத்திய அரசு பணிகளில் சேரும் பணியாளர்கள் மத்திய அரசு சேவைகளில் சேர்ந்த தேதியிலிருந்து 30 நாட்களுக்குள் இந்த விருப்பத்தை பயன்படுத்த வேண்டும். காலக்கெடுவுக்குள் என்பிஎஸ்ஸின் கீழ் யூபிஎஸ் விருப்பத்தை பயன்படுத்தாத தகுதியுள்ள நபர் யூபிஎஸ் விருப்பம் இல்லாமல் தேசிய ஓய்வூதிய அமைப்பின் நேஷனல் பென்ஷன் சிஸ்டம் என்பிஎஸ்ஸின் கீழ் தொடர தேர்ந்தெடுத்ததாக கருதப்படுவார். யூபிஎஸ்ஸின் விருப்பத்தை பின்னர் மாற்ற முடியுமா? இல்லை, யூபிஎஸ்ஐ தேர்ந்தெடுக்கும் விருப்பம் இறுதியானது. ஒரு முறை யூபிஎஸ்க்கு மாறினால் அதன் பின் அதை மீண்டும் மாற்ற முடியாது. யூபிஎஸ்ஸின் கீழ் பிரான் என்றால் என்ன? அதாவது நிரந்தர ஓய்வூதிய கணக்கு எண் அல்லது பிரான் என்பது யூபிஎஸ்ஐ தேர்ந்தெடுக்கும் சந்தாதாரர்களுக்கு ஒதுக்கப்பட்ட ஒரு எண்ணாகும். மேலும் அதன் கீழ் அனைத்து பரிவர்த்தனைகளும் பதிவு செய்யப்படுகிறது. யூபிஎஸ்ஸின் கீழ் மொத்த தொகை செலுத்த அனுமதிக்கப்படுகிறதா? தகுதி வாய்ந்த சேவையின் ஒவ்வொரு 6 மாத காலத்திற்கும் கடைசியாக பெறப்பட்ட அடிப்படை ஊதியத்தின் 10இல் ஒரு பங்கிற்கு என்பிஏ மற்றும் டிஏ உடன் சேர்த்து சமமான மொத்த தொகை செலுத்தப்படுகிறது. மேலும் யூபிஎஸ் சந்தாதாரர் தனிப்பட்ட கார்பஸில் 60% தாண்டாத தொகைக்கு அல்லது பெஞ்ச்மார்க் கார்பஸில் ஒரு குறைவாக இருந்தாலும் அந்த தொகைக்கு ஃபைனல் வித்ட்ராயல் விருப்பத்தை கொண்டிருப்பார். இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் செய்யுங்கள்.